Praise the Lord. ஏசாயா அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது, இறை வார்த்தை பதினைந்து. பால் குடிக்கும் தன் மகவை தாய் மறப்பாளோ? கருத்தாங்கினவள் தன் ப பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாளோ? இவர்கள் மறந்திடினும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, உம்மை ஆராதிக்கிறோம். நான் மன்றாடிய நாளில் செவி சாய்ப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். மன விருப்பத்தின்படி எங்களுக்கு தந்தருள்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். விண்ணிலிருந்து எங்களுக்கு உதவி செய்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்களை எம எழுந்து நிற்க செய்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுடைய தாழ்வில் எங்களை நினைப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். வாழ்வு தரும் ஊற்றாக இருப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்கு முன்பாக நடந்து போகிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம். சுவாமி, நீ நல்லவர் ஐயா, இரக்கம் உள்ளவர் ஐயா, தயவுள்ளவர் ஐயா. அப்பா, இந்த இரவு பொழுதில் நீர் கொடுத்த இந்த இறை வார்த்தைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த பகல் முழுவதுமாய் எங்களோட கூட இருந்து எங்களை கரம்பிடித்து நீங்கள் வழிநடத்துனீங்கப்பா. பால் குடிக்கும் தன் மகவை தாய் மறப்பாளோ? கருத்தாங்கினவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாளோ? இவர்கள் மறந்திடினும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன் என்று சொல்லி இந்த நாளில் ஒரு அருமையான இறை வார்த்தையை நீர் கொடுத்ததுக்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த உலகத்தில் யார் மறந்தாலும், தாய் தந்தை பெற்ற பிள்ளைகள் மறந்தாலும் கைவிட்டாலும், இதோ நான் உன்னோட கூட இருக்கிறேன் என்று சொல்லி நான் உன்னை மறக்கவே மாட்டேன். தாய் தன் பிள்ளையை மறந்தாலும், தாய் பால் குடிக்கிற பிள்ளைய கூட மறந்தாலும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன். என்னுடைய உள்ளங்கைகளில் உன்னை பொறிந்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் நம்மை இந்த நாளில் கரம்பிடித்து வழிநடத்துகிறவராக இருக்கிறார். அப்பா, நீ நல்லவர் ஐயா, வல்லவர் ஐயா, பரிசுத்தர் ஐயா, நீர் காண்பவர் ஐயா, காப்பவர் ஐயா, கிருபை மிகுந்தவர் ஐயா. அப்பா, இந்த வார்த்தையை அப்பா எங்களுக்கு யார் சொல்ல முடியும் சுவாமி? அப்பா, நீர் எங்களை மறக்காத தெய்வம் ஆண்டவரே. ஒரு சில நேரங்கள் ஐயா நாங்கள் உம்மை மறந்து விடுகிறோம் சுவாமி. உம்மை துதிக்காமல், உம்மை போற்றாமல், உம்மை வாழ்த்தாமல் இருந்த தருணங்களுக்காய் உம்மிடத்தில் மன்னிப்பு வேண்டுகிற சுவாமி. நாங்கள் மறந்து விடுகிறோம் சுவாமி. நாங்கள் மனித இயல்பின்படி ஆண்டவரே அப்பா எங்களுடைய தேவைகளுக்காகவும் எங்களுடைய விண்ணப்பங்களுக்காகவும் அப்பா முன் வந்து நாங்கள் நிற்கிறோம், கேட்கிறோம் ஆண்டவரே.
ஆனாலும் என் தேவன் இருபத்தி நான்கு மணி நேரம் எங்கள் மேல் நீர் கண்ணோக்கமாக இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, உங்கள் அன்புக்கு நன்றி ஆண்டவரே. உங்கள் அன்பு பெரியது, உங்கள் இரக்கம் பெரியது, உங்கள் தயவு பெரியது ஆண்டவரே. நீர் எங்களை ஒருபோதும் மறவாமல் எங்களை நினைத்து கொண்டே இருக்கிறீங்க ஆண்டவரே. என் பிள்ளை, என் மகள் என்ன செய்து கொண்டிருக்காள் என்று சொல்லி ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு பொழுதும் எங்களை பாதுகாத்து எங்களை அரவணைத்து நல்ல உணவு கொடுத்து உடை கொடுத்து எங்களை இருக்க இரு இருப்பிடம் கொடுத்து நல்ல சுகம் கொடுத்து ஜீவனையும் பலனையும் எங்களை பாதுகாத்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு நிமிஷமும் எங்கள் மேல் கண்ணோக்கமாக இருந்து நீர் எங்களை வழிநடத்தி கொண்டு வருகிறீர் ஆண்டவரே. உங்கள் அன்புக்கு நன்றி ஆண்டவரே. நன்றி சுவாமி, நன்றி சுவாமி. இதோ எங்களுடைய பெயர்களெல்லாம் நீங்கள் எங்கள் உள்ள உங்களுடைய உள்ளங்கையில் பொறிச்சு வச்சிருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா, இந்த உலகத்தில் எங்களை உள்ளன்போடு நேசிக்கிற தெய்வம் நீர் ஒருவர் மாத்திரமே ஆண்டவரே. இந்த உலகத்தில் யார் எங்களை கைவிட்டாலும் சுவாமி, நீர் எங்களை கைவிடாத தகப்பனாக இருக்கிறீர் ஆண்டவரே. பயப்படாதே, திகையாதே, நான் உன் தேவன் என்று சொன்னீங்களப்பா, கலங்காதேன்னு சொன்னீங்களா ஆண்டவரே. அப்பா, பெற்றோர்கள் கைவிட்டு விடலாம் ஆண்டவர், பிள்ளைகள் கைவிட்டு விடலாம், மறந்து விடலாம் சுவாமி. ஆனாலும் நீங்கள் எங்களை ஒருபோதும் மறக்காத தெய்வம் ஆண்டவரே. எங்கள் மேலே கண்ணோக்கமாக இருந்த ஆண்டவரே, நீர் எங்களை வழிநடத்தி கொண்டு வருகிறீரப்பா. எங்களுடைய தேவைகள் எங்கள் நாவல சொல் பிறவா முன்னே எல்லாவற்றையும் அறிந்து கர்த்தர் நீர் அதீனதின் காலத்தில் எங்களை நேர்த்தியாய் செம்மையாய் செய்கிற தகப்பன் நீர் ஒருவர் மாத்திரமே ஆண்டவரே. இந்த இரவு பொழுதில் ஆண்டவரே எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறோம் பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்க சுவாமி. அப்பா, உள்ளத்தில் கலங்க கலத்து கலக்கத்தோடு பலவிதமான கிளேசங்களோடு வருத்தங்களோடு பாரத்தோடு இருக்கிறோம் பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்க சுவாமி. இந்த நாளில் நீர் கொடுத்த இந்த வார்த்தையின்படி அப்பா, பால் குடிக்கும் மகவை தாய் மறப்பாலோ, கருத்தாங்கினால் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாலோ, இவங்கெல்லாம் மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன்னு சொல்லி ஆண்டவரே வாக்கு தத்தம் பண்ணினவர், வாக்கு மாறாதவர், உண்மை உள்ள தகப்பன் ஆண்டவரே, உயிரோடு எழுந்த தகப்பன் ஆண்டவரே, உம்மையே நாங்கள் பற்றி கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. உம்மையே நாங்கள் துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உங்கள் அன்புக்கு நன்றி அப்பா. இந்த இரவு பொழுது எங்களுக்கு நல்ல அயர்ந்த நித்திரையை கொடுங்க. அதிகாலை எழுந்து நம்ம தேடமை கண்டடைய உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.